இயற்கையை வந்து நம்ம மட்டும் பாழ்படுத்தாம நம்ம அனுபவிக்க கத்துக்கிட்டோம்னு சொன்னா வேணுங்கிறதெல்லாம் உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கலாம், விஷம் இல்லாதெல்லாம் உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதை நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னா, மேல்மட்டத்தின் கழிவு கீழ்மட்டத்தின் உணவு. உலகத்துல வீணானதுன்னு எதுவுமே கிடையாது. இறைவனுடைய படைப்பில் வீணானதுன்னு எதுவுமே கிடையாது. நமக்கு வேண்டான்னு கழிக்கிறது தான் மாடுகளுக்கு தீவனமாக கொடுத்தோம். மாடு வேண்டான்னு கழிக்கிற இந்த சாணியத்தான் அந்த வண்டு சாப்பிடுது. வண்டோடைய புழுவை கோழி சாப்பிடுது. அந்த கோழி வேண்டான்னு கழிக்கிறத பாக்டீரியாவும் ஃபங்கஸும் காளானும் சாப்பிடுது. அது எல்லாத்தையும் சேர்த்து மண்புழு விழுங்குது. அந்த மண்புழு வாழ் வழியா கழிவு வெளியில வருது. அதை தண்ணியில கரைச்சி அந்த செடி உறிஞ்சுது. நமக்கு தக்காளி பழம் வந்துச்சு, நெல் வந்துருச்சு, கோதுமை வந்துருச்சு, ஆப்பிள் வந்துருச்சு, ஆரஞ்சு வந்துருச்சு, எல்லாம் வந்து சேர்ந்துச்சு. இதை உணவு சங்கிலின்னு சொல்றோம். இந்த உணவு சங்கிலியில ஒரு கணை இப்படி அறுந்து போச்சுன்னா சங்கிலியே உபயோகம் இல்லாமல் போயிடுச்சு.